லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன் பார்க்கலாம் வாங்க. போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன் வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன், மறக்காம பாருங்க. இன்னைக்கு எங்கே போகிறேன்னா என் கசினோட வீட்டுக்கு. இன்னைக்கு நான் எங்கேயுமே போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருந்தேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லை, அவருக்கு ஒர்க் இருந்துச்சு. இல்லைன்னா வேற ஒரு பக்கம் போக வேண்டிய வேலை இருந்தது. அதுக்கு கம்பல்சரி போய் தான் ஆகணும். அவர் வந்து எனக்கு டயர்டாக இருக்குது, அதுவும் இல்லாமல் நான் ஒர்க் போகணும், லீவ் போட முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அங்கே போயிட்டு கசின் வீட்டுக்கும் போகலான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அவர் லீவ் போட முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால சரி போக வேண்டாம் தான் இருந்தேன். திடீர்னு பார்த்தா அம்மா நானும் போகணும், என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை, வா நம்ம ரெண்டு பேரும் வண்டியில் போயிட்டு வந்துடலாம்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிட்டோம். போனோடனே கசின் தண்ணி கொடுத்து welcome பண்ணாங்க. பிஃபோர் மேரேஜ்லாம் தண்ணி ஆளாளுக்கு நீ போய் மோந்துட்டு வா, நான் போய் மோந்துட்டு வான்னு சண்டை போட்டுட்டு இருப்போம். இப்போ பார்த்தா அவங்க மோந்துட்டு வந்து கொடுத்து welcome பண்ணுறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அப்புறம் லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்னு சொன்னாங்க. சிக்கன் குழம்பும் நல்லா சுட சுட மலைக்கு சாதமும் போட்டு கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டாச்சு. இந்த சொந்த பந்தங்கள் கூடும் விழாவை ஆர்கனைஸ் பண்றது இவர் தான். இவரும் ஒரு பெரிய செலிபிரிட்டி தான், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து டீ டைம் ஆயிடுச்சு. சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகறதுக்காக எல்லாரும் டீ குடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் லேட் கம்மர்ஸ் என்ட்ரி எல்லாம் ஆயிட்டு இருந்துச்சு. அவங்களெல்லாம் கொஞ்சம் வீடியோவும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கிளம்பணும். எங்கள் அம்மாவும் சித்தியும் திடீர்னு எங்கேயோ சொந்தக்காரங்க இருக்காங்க போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்களாம் ஆளையே காணோம். நாங்களும் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டே இருந்தோம் எப்படா வருவாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலான்னு சொல்லி பார்த்தா பாதி தூரம் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. சரி கிளம்பலான்னு பார்த்தா ஒரு சின்ன ஒரு கண்டென்ட்லேருந்து எலெக்ஷன்லேருந்து பதவியேற்பு விழா வரைக்கும் போயிட்டாங்க. அவ்வளோ நேரம் பேசுகிறாங்க. எப்பா எப்படா பேசி முடிப்பீங்க, கிளம்பலாம் மழை வர்றதுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எப்படியோ பேசி ஒரு வழியாக முடிச்சதுக்கப்புறம் என் கசின் அவங்களுக்கெல்லாம் டாட்டா பை பை சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த கிளைமேட் ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. நான் இன்னைக்கு ரொம்பவே அவரை மிஸ் பண்ணேன். இந்த கிளைமேட்டில் எங்களுக்கு ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். எல்லாரும் இருக்கும்போது அவர் மட்டும் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஃபீல்.